அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு இருக்குது. வாழை இலை வந்து நம்ம ஊர்ல இருந்து, நம்ம திருச்சியில இருந்து, திண்டுக்கல்ல இருந்து, தஞ்சாவூர்ல இருந்து ஏர்ல போறதுக்கு ஒரு மாதிரி பேக்கிங்கு, சீல போறதுக்கு ஒரு மாதிரி பேக்கிங். சேம்பர், ரைப்பனிங் சேம்பர்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த ரைப்பனிங் சேம்பர்ல அதை உள்ள போட்டு அதை வந்து பழுக்க வைப்பாங்க. பழுக்க வச்சு அதுக்கப்புறம் மறுநாள் வந்து அதை மார்க்கெட்டுக்கு அனுப்புவாங்க. அப்போ அது கலரும் மாறி போகும், பழமும் பழுக்கிறதுக்கு பழுத்துரும். ஸோ 4 நாளைக்கு இதுலயே போச்சு. அதுக்கப்புறம் அவங்க வச்சு விற்று அப்புறம் அவங்க வாங்கிட்டு போய் சாப்பிடணும் அப்படின்னா அதை எப்படி நம்ம பக்குவமா ஹேண்டில் பண்ணணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
வணக்கம் velaantv நேயர்களே. இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஃபெடரேஷன் செயலாளர், அதோட அக்ரி எக்ஸ்போர்ட்டர் சதீஷ்குமார் சாரோட இருக்கோம். வணக்கம் சார், velaantvக்கு வரவேற்கிறோம். வாழை இலை ஏற்றுமை பத்தி நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருந்தோம் சார். அதை பத்தின கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுத்தா எங்க நேயர்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நல்ல கேள்வி கேட்டீங்கம்மா. வாழை இலை அப்படின்றது நம்மளுடைய தமிழர்கள் கலாச்சாரத்துல ஒரு முக்கியமான பொருள், பயன்படுத்தி தூக்கி போடக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனா ரொம்ப முதன்மையான பொருள். நம்ம சாமி கும்பிட்றப்ப என்னதான் நம்ம பெரிய பணக்காரங்களா இருந்தாலுமே வாழை இலையில தான் நம்ம அந்த படையல் ஜாமான்கள்லாம் வைப்போம், அதை படைப்போம். ஸோ அது வந்து இயற்கைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நன்றின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த பொருள் வந்து உலக நாடு முழுக்க ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குது. அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு இருக்குது. வாழை இலை வந்து நம்ம ஊர்ல இருந்து, நம்ம திருச்சியில இருந்து, திண்டுக்கல்ல இருந்து, தஞ்சாவூர்ல இருந்து, தேனி, சத்தியமங்கலம் அந்த பகுதியில இருந்து அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு இருக்குது வாழை இலை. மற்ற நாடுகளுக்கும் மிகப்பெரிய அளவுல வாழை இலை ஏற்றுமதி ஆயிட்டு இருக்குது. அதை இன்னும் சொல்ல போனா இந்த கொரோனாக்கு அப்புறம், இந்த பேண்டமிக்கு அப்புறம் வாழை இலை ஏற்றுமதி மிகப்பெரிய அளவுல பூஸ்ட் ஆயிருக்குது. ஸோ எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு இருக்குது. துபாய்க்கும் போயிட்டு இருக்குது, ஷார்ஜாக்கு போயிட்டு இருக்கு, கத்தார் போயிட்டு இருக்குது, மலேசியா, சிங்கப்பூர் போயிட்டு இருக்குது. மலேசியா கம்மி, சிங்கப்பூர் நிறைய போயிட்டு இருக்குது, அமெரிக்கா போயிட்டு இருக்கு, லண்டன், ஜெர்மனி எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்குது. இப்போ இதுல என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பொருள், அந்த பொருளினுடைய தன்மை, அது எப்ப வாடத் தொடங்கும், வதங்க தொடங்கும், அழுக தொடங்கும், அந்த விஷயங்களை நாம முழுவதுமா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான வகையில அதை நம்ம கையாண்டு அதை வந்து பேக் பண்ணி நல்லபடியா அதை அனுப்பணும்னு சொன்னா அந்த பொருள் நல்லா இருக்கும், கரெக்டா அவங்களுக்கு போய் சேரும், அவங்க அதை விரும்பி வாங்குவாங்க. ஸோ அதே மாதிரிதான் வாழை இலையும். ஸோ வாழை இலை இன்னைக்கு பெரிய அளவுல ஏற்றுமதி ஆயிட்டு இருக்கு. ஒரு காலத்துல ஏர்ல, அதாவது விமானத்துல மட்டுமே போயிட்டு இருந்த வாழை இலை இன்னைக்கு கண்டெய்னர்லயே போகுது. கரெக்டா ஷேப் படி கட் பண்ணி அதை ஜெல்லைஸ் வச்சு தெர்மோகோல் பாக்ஸ்ல பேக் பண்ணி கண்டெய்னர்ல போகுது. 10 நாள் வரைக்கும் தாங்கக்கூடிய அளவுக்கான பேக்கிங் சிஸ்டம் ஃபாலோ பண்ணி அதை வந்து தெர்மோகோல் பாக்ஸ்ல போட்டு பேக் பண்ணி அந்த இலை கண்டெய்னர்ல போகுது. இன்னைக்கு அந்த அளவுக்கு ஹியூஜ் குவான்டிட்டி வாழை இலை நம்ம ஊர்ல ஏற்றுமதி ஆயிட்டு இருக்குது. ஸோ வாழை இலை ஏற்றுமதி பெரிய அளவுல இருக்குது. அந்த தொழிலுக்கு வர்றதுக்கு விருப்பம் உள்ளவங்களும் அந்த தொழிலுக்கு வரலாம், நல்லா பண்ணலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
சார், இருக்கிறதுலே ஒரு பெரிய மேஜர் ப்ராப்ளம் வந்து ஷெல்ஃப் லைஃப். அதை நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்றீங்க சார்? எப்படி அதை ப்ராசஸ் பண்றீங்க?
நல்ல கேள்விமா, ஆனா பதில் இல்லாத கேள்வி. நேரடியா இதுக்கு பதில் கிடையாது. இது வந்து முழுமையுமா செயல்முறையில தான் இதற்கான பதில். ஏன்னா ப்ராசஸிங் டெக்னாலஜி தான் இந்த இடத்துல போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இது வந்து என்டையர்லி ஒர்க்மேன்ஷிப்பை பொறுத்தது. நம்ம வந்து ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா, இப்போ வாழைப்பழம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வாழைப்பழத்தை எந்த மெச்சூரிட்டி இண்டெக்ஸ்ல நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணணும், அதனுடைய முதிர்ச்சி தன்மை எந்த அளவுக்கு முதிர்ச்சி தன்மை இருக்கிறப்ப நம்ம அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணணும், அதை எப்படி வாஷ் பண்ணணும், எப்படி கிரேடிங் சார்ட்டிங் பண்ணணும், எப்படி பேக் பண்ணணும். ஏர்ல போறதுக்கு ஒரு மாதிரி பேக்கிங்கு, சீல போறதுக்கு ஒரு மாதிரி பேக்கிங், ஏர்ல போறதுக்கு ஒரு மாதிரி பேக்கிங் மெட்டீரியல், சீல போறதுக்கு ஒரு மாதிரி பேக்கிங் மெட்டீரியல், அதனுடைய சுற்றுப்புற டெம்பரேச்சர் கண்ட்ரோல்ஸ், இதெல்லாம் வச்சுதான் அந்த பொருளுடைய செல்ஃப் லைஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம அதிகரிச்சு கொடுக்கலாம். ஒரு வாழைப்பழத்தை நார்மலா ஏர்ல அனுப்பணும்னு சொன்னா அதை கட் பண்ணி வாஷிங் பண்ணி கிரேடிங் சார்ட்டிங் பண்ணி ஒரு அட்டை பாக்ஸ்ல போட்டு பேக் பண்ணி நம்ம அனுப்பிச்சிடலாம். அது 2 நாளையில பையர்கிட்ட போய் கிடைச்சிரும். அவர் எடுத்து அதை அப்படியே மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலாம். அது வந்து நார்மலா பழுத்துரும். ஸோ வாங்குறவங்க அடுத்த 2 நாள்ல வாங்கிட்டு போவாங்க. வீட்டில் ஒரு நாள் வச்சு சாப்பிடுவாங்க, 2 நாள் வச்சு சாப்பிடுவாங்க. ஒரு வாரத்துல அந்த வாழைப்பழத்தினுடைய வேல்யூ முடிஞ்சு போயிடும். ஸோ இது அந்த ஏர்ல போற வாழைப்பழம். இதே வாழைப்பழத்தை ஏர்ல போறது வந்து ரொம்ப கம்மி, சீல தான் அதிகமாக போகும். ஏன்னா வாழைப்பழம் ஆர்டர் அப்படின்றது குவான்டிட்டி அதிகமாக தான் கேட்பாங்க. அப்படின்றப்ப நம்ம அதை கண்டெய்னர்ல தான் பண்ண முடியும். அப்படின்றப்ப அதுக்கான எஸ்ஓபி என்டையர்லி மாறுபடும். வெயில் படுறதுக்கு முன்னாடி வாழைப்பழத்தை அறுவடை பண்ணணும். காய்கறி பழங்களை பொதுவாகவே எல்லா காய்கறி பழங்களையுமே வந்து நம்ம வெயில் படுறதுக்கு முன்னாடி ஹார்வெஸ்ட் பண்ணணும், நிழலுக்கு கொண்டு வந்துடணும், அதனுடைய அந்த டெம்பரேச்சரை குறைக்கணும், டெம்பரேச்சரை ஸ்டெப் டவுன் பண்ணணும். ஸ்டெப் டவுன் பண்ணி அதை வாஷிங் பண்ணி அதுக்கப்புறம் அதை கிரேடிங் சார்ட்டிங் பண்ணி சீக்குள்ள புரோட்டோகால் படி பேக் பண்ணணும். அதுக்கு தனியாக அட்டை பாக்ஸ் இருக்குது, தனியாக பேக்கிங் மெட்டீரியல் இருக்குது. அது மாதிரி பேக் பண்ணி அதை வந்து ப்ரீ கூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டம் பண்ணணும். அது ஏற்கனவே டெம்பரேச்சர் வந்து ஸ்டெப் டவுன் ஆயிருக்கும், அதை திரும்பி ப்ரீ கூல் பண்ணணும். ப்ரீ கூல் பண்ணி ஒரு 5-6 டிகிரி டெம்பரேச்சருக்கு அதை வந்து ப்ரீ கூல் பண்ணணும். ப்ரீ கூல் பண்ணி அதுக்கப்புறம் அதை கண்டெய்னர்ல போட்டு கண்டெய்னர்ல ரெஃபர் பண்ணணும். இது வந்து ரெஃபர் கண்டெய்னர்ல மட்டும்தான் அனுப்ப முடியும். குளிர்பதனம் உள்ள ரெஃபர் கண்டெய்னர் அதில் போட்டு அனுப்பணும். அப்படின்றப்ப அந்த டெம்பரேச்சர் 5-6லேயே அது மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அதிகபட்சமாக 8-9 வரைக்கும் போகும். ஸோ அதுலேயே அது டிராவல் பண்ணுச்சுன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆனிச்சுன்னு சொன்னால் அந்த வாழைப்பழம் நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான 20 நாளைக்கு 30 நாளைக்கு ஓரளவுக்கு பழுக்காமல் அது வந்து அப்படியே டிராவல் பண்ணும். அதுக்கப்புறம் அவங்க இடத்துக்கு போய் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த பழத்தை வெளியில எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டெம்பரேச்சர் குறைச்சி வச்சு சேம்பர், ரைப்பனிங் சேம்பர்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த ரைப்பனிங் சேம்பரில் அதை உள்ளே போட்டு அதை வந்து பழுக்க வைப்பாங்க. பழுக்க வச்சு அதுக்கப்புறம் மறுநாள் வந்து அதை மார்க்கெட்டுக்கு அனுப்புவாங்க. அப்போ அது கலரும் மாறி போகும், பழமும் பழுக்கிறதுக்கு பழுத்துரும். அப்புறம் அதுக்கப்புறம் மறுநாள் அவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வச்சு சாப்பிட்றப்ப அது சாப்பிட உகந்த அந்த பக்குவத்துக்கு அது மாறிடும். ஸோ அது சாப்பிடலாம். ஸோ இது வந்து அந்த பழத்தினுடைய அல்லது அந்த காயினுடைய தன்மையை நாம புரிஞ்சுக்கணும் முதல்ல. இதனுடைய அதாவது என்ன சொல்றது, ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா இதனுடைய தலையெழுத்து இவ்வளவுதான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா இந்த பொருளை ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம். இந்த பொருள் மட்டும் இல்ல, மாம்பழமும் அதே மாதிரிதான், மல்லிகைப்பூவும் அதே மாதிரிதான், வெண்டைக்காய் பாவக்காயிலேருந்து ஆரம்பிச்சு எல்லா பொருளும் அதே மாதிரிதான், வாழை இலையும் அதே மாதிரிதான். ஸோ வாழை இலை வந்து நான் அமெரிக்கா வரைக்கும் போகுதுன்னு சொன்னேன் இல்லையா? இங்கேருந்து அமெரிக்காவுக்கு இந்த வாழை இலை போகிறது அப்படின்னு சொன்னாலே ஏறக்குறைய 2 நாள் ஆகும். விமானத்துல பயணம் மட்டுமே 2 நாள் ஆகும். ஸோ நம்மளுக்கு இங்கே பேக்கிங் 1 நாள் ஆகும், அங்கே கிளியரன்ஸ் 1 நாள் ஆகும். ஸோ 4 நாளைக்கு இதுலயே போச்சு. அதுக்கப்புறம் அவங்க வச்சு விற்று அப்புறம் அவங்க வாங்கிட்டு போய் சாப்பிடணும் அப்படின்னா அதை எப்படி நம்ம பக்குவமாக ஹேண்டில் பண்ணணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ தெர்மாக்கோல் பாக்ஸில் ஜெல்லைஸ் போட்டு அதை பேக் பண்ணி நம்ம அதை கவனமாக அனுப்பணும். ஸோ அந்த கவனத்தை நம்ம முழுமையுமா புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை பண்ணணும்னு சொன்னால் அருமையாக பண்ணலாம். ஸோ எல்லா பொருளுக்குமான தன்மை இதுதான், எஸ்ஓபின்னு கூட இதுதான்.